வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நேபாளத்தில் அமைதி திரும்ப இந்தியா ஆதரவளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். தொழிற்பயிற்சி நிறுவனங்களின் தரத்தை உயர்த்த தேவையான நிதி வழங்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ராமேஸ்வரம் முதல் இலங்கை தலைமன்னார் வரை விரைவில் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்படும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவ வேலு அறிவித்துள்ளார். திருச்சி, சேலம், தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 21 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் காலிறுதிக்கு PV சிந்து முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நேபாளத்தில் அமைதி திரும்ப இந்தியா ஆதரவளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். நேபாளத்தின் இடைக்கால பிரதமர் சுஷீலா கார்கியுடன் தொலைபேசி மூலம் உரையாடிய பிரதமர் அந்நாட்டில் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்ட இந்தியா தேவையான உதவிகளை வழங்கும் என்றும் குறிப்பிட்டார். நேபாள தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
சேவை நல்லாட்சி என்ற தாரக மந்திரத்துடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கும் வளர்ச்சிக்கும் அர்ப்பணிப்புடன் அயராது செயலாற்றி வரும் நிலையில் வேளாண் துறையில் கொண்டுவரப்பட்டுள்ள மாபெரும் மாற்றங்கள் மற்றும் விவசாயிகளின் ஆளுமை குறித்து சிறப்பு தொகுப்பு இன்று இடம்பெறுகிறது. சுதந்திரத்தின் நூற்றாண்டு காலத்தை நோக்கி நாம் பயணிக்கும் இத்தருணத்தில் வேளாண் துறையில் தற்சார்பை எட்டவும் உணவு உற்பத்தியில் முன்னோடி நாடாகவும் நம் தேசம் உருவெடுப்பதற்கான பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த 11 ஆண்டுகளில் வேளாண்மைக்கான நிதி ஒதுக்கீடு 22,000 கோடி ரூபாய் அளவிற்கு அதிகரிக்கப்பட்டு 1,37,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி டெல்லி செங்கோட்டையில் தமது சுதந்திர உரையின் போது மத்திய அரசின் மிகப்பெரிய முன்னுரிமை விவசாயிகளே என்றும் அவர்களது நலன்களில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்றும் உறுதிபட தெரிவித்திருந்தார்.
मेरे देश के किसान भी फर्टिलाइजर का सही उपयोग कर करके धरती माता की सेवा कर सकते हैं। अनाप शनाप उपयोग से भी धरती मां को बहुत नुकसान पहुंचा रहे हैं। लेकिन साथ साथ मैं देश के नौजवानों को कहना चाहता हूं, देश के उद्योग जगत को कहना चाहता हूं, आइए हम नए नए तौर तरीके खोजें और भारत की आवश्यकता के अनुसार हम अपना फर्टिलाइजर तैयार करें।
கரீப் பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிக்கப்பட்டதோடு பிரதமரின் வேளாண் நிதி உதவி திட்டத்தின் மூலம் 3,90,000 கோடி ரூபாய் விநியோகிக்கப்பட்டுள்ளது. சிறு நடுத்தர விவசாயிகள் பிரதமரின் ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் 3,000 ரூபாய் ஓய்வூதியம் பெறும் வகையில் 25 லட்சம் விவசாயிகள் பதிவு செய்துள்ள நிலையில் வேளாண் அட்டைகள் மூலம் விவசாயிகளுக்கு 10 லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம், பண்ணை உற்பத்தி மேம்பாட்டு திட்டம், வேளாண் கட்டமைப்பு நிதியம், உரம் உள்ளிட்ட இடுபொருட்களுக்கான ஒருங்கிணைந்த விவசாய மையம், தேசிய வேளாண் மின்னணு சந்தை போன்ற உத்வேகமிகு திட்டங்கள் மூலம் விவசாயிகளின் நலன்களையும் உணவு பாதுகாப்பையும் பிரதமர் தலைமையிலான மத்திய அரசு உறுதி செய்து வருகிறது.
நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள தொழிற்பயிற்சி நிறுவனங்களை செயற்கை நுண்ணறிவு திறனுடன் தரம் உயர்த்த தேவையான நிதி உதவியை மத்திய அரசு வழங்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தர மேலாண்மை தொடர்பான வருடாந்திர கருத்தரங்கில் இன்று உரையாற்றிய அமைச்சர், தேவைக்கு ஏற்ப தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் தரம் உயர்த்தப்படுவதாக குறிப்பிட்டார். இளைஞர்கள் திறன் பயிற்சிகளை பெற ஊக்கத்தொகையுடன் கூடிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாகவும் அவர் கூறினார். இளையோர் திறன்களை மேம்படுத்த தொழிற்சாலைகள் அரசுடன் இணைந்து செயலாற்ற அமைச்சர் அழைப்பு விடுத்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோ வரும் டிசம்பர் மாதம் இறுதியில் ஆளில்லா விண்ணூர்தியில் வயோமித்ரா என்ற இயந்திர மனிதரை அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக இதன் தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதனைத் தொடர்ந்து விண்ணிற்கு 2 ராக்கெட் செலுத்தப்படும் என்றார். ககன்யான் திட்டத்தில் 85% சோதனைகள் நிறைவு பெற்றுள்ளதாகவும் மனிதர்களை அனுப்புவதற்கான சோதனைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். சந்திரயான் 4 விண்வெளி திட்டத்தின் கீழ் நிலவின் மாதிரிகளை கொண்டுவர செயற்கை நுண்ணறிவு ரோபோ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கடந்த 6 ஆண்டுகளில் சாதனை அளவாக மேம்பட்டதாக மத்திய நிதித்துறையின் முதன்மை பொருளாதார ஆலோசகர் டாக்டர் வி ஆனந்த் நாகேஸ்வரன் கூறியுள்ளார். கொல்கத்தாவில் இந்திய வர்த்தக தொழிற்கூட்டமைப்பின் 125வது நிறுவன நாளையொட்டி இன்று உரையாற்றிய அவர், 2027-28 நிதியாண்டில் பொருளாதாரம் 5 லட்சம் கோடி டாலராக இருக்கும் என்று சர்வதேச நிதியம் கணித்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் காணப்பட்ட அதே உள்நாட்டு பொருளாதார வளர்ச்சி விகிதம் அடுத்த காலாண்டிலும் இருக்கும் என்றும் அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அறிவிப்பிற்கு ஏற்ப அடுத்த தலைமுறையினருக்கான சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள் வரும் 22ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் நிலையில் நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் பல்வேறு பொருட்களின் வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழலுக்கு உகந்த சாமானிய மக்கள் பயன்படுத்தும் சைக்கிள் மற்றும் வேளாண்மைக்கான டிராக்டருக்கான வரி 12% 5% குறைக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லை சேர்ந்த பயனாளி இதுகுறித்து தெரிவிக்கையில்,
என் பேர் அரவிந்த், திண்டுக்கல் மாவட்டம். நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மத்திய அரசு ஜிஎஸ்டி வந்து நிறைய விஷயத்தில் குறைச்சிருக்காங்க. அது எல்லாம் சந்தோஷமான விஷயம். விவசாய இயந்திரம் டிராக்டருக்கு 12% 5% குறைச்சிருக்காங்க. டயர்லாம் வந்து கிட்டத்தட்ட 18% 5% குறைச்சிருக்காங்க. உதிரி பாகங்கள், ரொட்டாவேட்டர் ஸ்பேர்ஸ், டிராக்டருக்கு வரக்கூடிய சின்ன சின்ன ஸ்பேர்ஸ் எல்லாமே வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சனால எங்களுக்கெல்லாம் மிகுந்த பயனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஜிஎஸ்டியை குறைச்ச மத்திய அரசுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ராமேஸ்வரம் முதல் இலங்கை தலைமன்னார் வரை விரைவில் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்படும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவவேலு தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பூந்தமல்லி எண்ணூர் துறைமுகம் வரையிலான பாலப்பணிகள் நிறைவடையும் பட்சத்தில் துறைமுகத்திற்கு நேரடியாக பொருட்களை கொண்டு செல்ல முடியும் என்றார். தமிழ்நாட்டில் மாணாக்கர் போதை பழக்கத்திற்கு அடிமையாகிவிடக்கூடாது என்பதில் மாநில அரசு தனி கவனம் செலுத்தி வருவதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் போதையில்லா தமிழ்நாடு என்ற தலைப்பிலான நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், மாணாக்கருக்கு கல்வி கற்பதில் இருக்கும் தடைகளை போக்கும் வகையில் போதையில்லா தமிழ்நாடு என்னும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழ்நாட்டில் மக்கள் நலத்திட்டம் சார்ந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை துரைப்பாக்கத்தில் இம்முகாமை இன்று நேரில் ஆய்வு செய்த அவர் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். சேலத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமது டெல்லி பயணத்தின் போது உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை சந்தித்து தேச நலனிற்காக பாடுபட்டவர்களுக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததாக கூறினார். தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்குவது தொடர்பாக 12 வாரங்களில் பரிசீலிக்க கல்வித்துறை செயலருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளதால் பயிர்களை தேர்வு செய்து பயிரிட வேண்டும் என்று ஆட்சித்தலைவர் திரு இளம்பகவத் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டத்தில் அறிவுறுத்தியுள்ளார். தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து மாநில வணிகவரி பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வரும் தீபாவளி பண்டிகையொட்டி கோஆப்டெக்ஸ் சிறப்பு தள்ளுபடி விற்பனை இன்று தொடங்கியது. நடப்பாண்டு 1,78,00,000 ரூபாய் விற்பனைக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் தாட்கோ மூலம் செயல்படுத்தப்படும் வாழ்வாதார திட்டங்கள் வாயிலாக மானியத்துடன் கூடிய கடனுதவி பெற ஆதி திராவிடர் பழங்குடியினர் இ-சேவை மையம் மூலம் விண்ணப்பிக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நாளை நடைபெறும். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூத்துக்குடி கிராமத்தில் மலைத்தேனீக்கள் கொட்டியதில் ஒருவர் உயிரிழந்தார். 10 பேர் காயமடைந்து அரசு மருத்துவக்கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அரிய வகை உயிரினமான எறும்பு திண்ணியை வேட்டையாடிய 5 பேரை வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக திருச்சி, அரியலூர் உள்ளிட்ட 21 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஷென்சனில் நடைபெறும் சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் காலிறுதிக்கு PV சிந்து முன்னேறியுள்ளார். காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் சிந்து தாய்லாந்தின் சோச்வாங்கை 21-15, 21-15 என்ற நேர் செட்களில் தோற்கடித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நேபாளத்தில் அமைதி திரும்ப இந்தியா ஆதரவளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தொழிற்பயிற்சி நிறுவனங்களின் தரத்தை உயர்த்த தேவையான நிதியுதவி வழங்கப்படும் என்று நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ராமேஸ்வரம் முதல் இலங்கை தலைமன்னார் வரை விரைவில் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்படும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவவேலு அறிவித்துள்ளார்.
திருச்சி, சேலம், தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 21 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் காலிறுதிக்கு PV சிந்து முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.